ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னங்க, இன்று ராம் பர்த்டே. அவனுக்கு ஈவினிங் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு என்ன ட்ரெஸ் வாங்க போறீங்க கேட்டாள் ரமா. மா, வழக்கமாக அப்பா எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட் தான் வாங்கி தருவார், இல்லைன்னா கோட் ஷூட் வாங்கி தருவார். ஆமை கரெக்ட்பா கேட்டான் மகன் ராம். இல்லை ராம், இந்த முறை நான் உனக்கு வேஷ்டி சட்டை வாங்கி தரப்போகிறேன் என்றார் அப்பா ராஜா. போங்கப்பா, எனக்கு ஒன்றும் வேண்டாம். தாத்தா தான் வேஷ்டி சட்டை போடுவாங்க. என்னை எல்லாரும் குட்டி தாத்தா என்று கிண்டல் செய்வாங்கப்பா என்றான் ராம். இன்று சர்வதேச வேஷ்டி தினம். வேஷ்டி சட்டை என்பது நம் தமிழர்களின் அடையாளம் அல்லவா என்றார் ராஜா. ஆமா ராம், இப்போ சிறுவர்களுக்கு அழகாக வேஷ்டி சட்டை ட்ரெஸ் இருக்கே என்றாள் அம்மா ரமா. அதனால் நீ இன்று அப்பா சொல்ற மாதிரியே வேஷ்டி சட்டை போட்டுக்கோராம் என்றாள் ரமா. ஓகேம்மா, ஆனா நான் மட்டும் தனியா வேஷ்டி சட்டை போட்டு இருந்தால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்மா. அதனால் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க வேஷ்டி சட்டை வாங்கி தர்றீங்களா கேட்டான் ராம். ஓகே ராம், உன் இஷ்டப்படியே செய்கிறேன் ராம் என்றார் அப்பா ராஜா. ராஜா ஒரு பெரிய பணக்காரர், கம்பெனி நடத்துகிறார். அவரின் ஒரே மகன்தான் ராம். ஊரிலிருந்து அம்மா அப்பா வரேன் என்று சொன்னாங்க ரமா. அவங்க எப்போ வராங்க என்று கேள் ரமா என்றார் ராஜா. எனக்கு இப்ப ஒரு இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குறமா. டிஃபனும் அங்கேயே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ நான் கிளம்புறேன் ரமா. பை ராம் என்று காரில் சென்றார் ராஜா. ஓகேம்மா, அப்போ நானும் ஸ்கூல் கிளம்புறேன்மா. ஃப்ரெண்ட்ஸுக்கு சாக்லேட், டீச்சருக்கு கேக் எல்லாம் எடுத்துக்கிட்டியா ராம் கேட்டாள் ரமா. எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன்மா. ஈவினிங் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் டீச்சர்ஸ் எல்லாரும் வருவாங்கம்மா. விருந்துக்கு ஏற்பாடு செய் செஞ்சிட்டீங்களாம்மா கேட்டான் ராம். ஆல்ரெடி விருந்துக்கு உங்கள் அப்பா எல்லாமே ஏற்பாடு செய்துட்டார் ராம் என்றாள் ரமா. வாசலில் கார் சத்தம் கேட்டது. வாங்க அத்தை, வாங்க மாமா வரவேற்றாள் ரமா. ராஜா கம்பெனி போயிருக்கானாமா, கேட்டனர் ராஜாவின் அம்மா அனுராதாவும் அப்பா அரவிந்தும். ஆமாங்க அத்தை, ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, அட்டென்ட் செய்யணும் என்று காலையிலே கிளம்பிட்டார் அத்தை. வாங்க டிஃபன் சாப்பிடுங்க. சரோஜாக்கா டிஃபன் எடுத்து வைங்கக்கா என்றாள் ரமா. டிஃபன் இட்லி சாம்பார் சட்னி இடியாப்பம் குருமா பரிமாறினாள் ரமா. மாலை ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சாம்மா கேட்டார் அரவிந்த். ஆமாம் மாமா, அவர் எல்லாமே ஏற்பாடு செய்து செய்திருக்கார் மாமா என்றாள் ரமா. அத்தை மாமா, நீங்க ரெண்டு பேரும் மாத்திரை போட்டு டிவி பாருங்க, இதோ நான் வரேன் என்று சொல்லி சென்றாள் ரமா. மதியம் வடை பாயசத்துடன் லஞ்ச் ஏற்பாடு செய்தாள் ரமா. வாங்கம்மா வாங்கப்பா, வந்துட்டீங்களா? Very good very good. Rama, நான் ராமையும் அழைச்சிட்டு வந்துட்டேன்மா என்றார் ராஜா. ரொம்ப சந்தோஷங்க, வாங்க எல்லோரும் சாப்பிடலாம் என்றாள் ரமா. ரமா, நான் வேஷ்டி சட்டை ட்ரெஸ் நிறைய கொண்டு வர சொல்லியிருக்கேன் ரமா. ராமுக்கு பிடித்தது எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும், அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்து வை ரமா. உங்க இருவருக்கும் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்மா, இந்தாங்க பிடிங்க, ஈவினிங் போட்டுக்கோங்க என்று அம்மாவிடம் தந்தார் அரவிந்த். மாலை வேஷ்டி சட்டை அணிந்து கேக் வெட்டினான் ராம். அவன் ஃப்ரெண்ட்ஸும் வேஷ்டி சட்டை அணிந்தனர். விதவிதமாக வேஷ்டி சட்டை அணிந்து வந்தான் ராம். பேண்ட் சட்டையை விட இது ரொம்ப நல்லா இருக்குடா ராம் உனக்கு என்றனர் ராமின் நண்பர்கள். வந்திருந்த அனைவருக்கும் சிறப்பு விருந்து பரிமாறப்பட்டது. எவ்வளவுதான் ஆடம்பர ஆடைகள் இருந்தாலும் நம் பாரம்பரிய வேஷ்டி சட்டை அணிந்தால் அது தனி அழகுதான் என்றார் தாத்தா அரவிந்த். பின்னே அந்த வேஷ்டி சட்டை அழகில்தானே பாட்டி உங்களை பார்த்து மயங்கினாங்க என்றார் மகன் ராஜா. சும்மா இருடா இருடா, நீ வேற, எல்லார் முன்னாலேயும் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு என்றார் அம்மா அனு. இது போன்ற வீடியோக்கான சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.